கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் தம்முடைய கிருபைகளினால் நம்மை நிரப்புவாராக. ஆமேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் 19வது அதிகாரம். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 20வது 21வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை சற்று கவனித்து பாருங்கள். அதாவது கடைசி காலத்தில் கூட, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்முடைய கடைசி காலங்களில் கூட நம்முடைய ஞானத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதான், இழந்துடக்கூடாதான். இது ஆண்டவருடைய விருப்பம். நம்ம இந்த உலகத்தை விட்டு எடுபட்டு போகிற காலம் வர நம்முடைய மைண்ட் பிரைட்டாக இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது பிரகாசமாக இருக்கணும். அது எக்காரணம் கொண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, மழுங்கிடக்கூடாது, அல்லது தன்னுடைய வெளிச்சத்தை இழந்து விடக்கூடாது என்பது ஆண்டவருடைய விருப்பம். அதில் பின்னால் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம கவனிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை அப்படியே காத்துக்கொள்ளும். ஆண்டவர் நம்ம புத்திமதியாக என்ன செய்வார், புத்திமதிகளை கொடுத்து நம்மை நடத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் ஒரு புத்திமதி அதில் கொடுக்கிறார். 21வது வசனத்தில் ஒன்று சொல்கிறாரு, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். மனுஷனால் யோசிக்க முடியும், மனுஷனால் திட்டமிட முடியும். இன்றைக்கி அறிவு பெருத்து போன ஒரு காலம். வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டே ஒரு உலகத்தை கட்டி எழுப்பி விடலாம் என்று திட்டமிடுகிற ஒரு காலம். அந்த அளவிற்கு இன்றைக்கு அறிவு பெருகி போயிருக்கிற ஒரு காலம். அதனால் அப்படிப்பட்ட காலத்தில் மனுஷனுடைய யோசனைகள் மிகவும் பெரிதானவைகளாக இருக்கிறது. அவனுடைய பிளான்ஸ், அவனுடைய திட்டங்கள், அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. கீழே இருந்து கொண்டு சூரிய மண்டலத்தில் திட்டமிடுகிறான். அந்த அளவிற்கு அவனுடைய அறிவு ரொம்ப பெருகியிருக்கு. ஆண்டவர் சொல்கிறார், இல்லைப்பா, என்ன வேண்டுமானாலும் திட்டமிடலாம், என்ன வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், ஒருவேளை முடிவு பண்ணலாம், பிளான் பண்ணலாம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் என்று அவர் சொல்லுகிறார். தேவன் எதை திட்டமிட்டிருக்கிறாரோ அந்த திட்டம் மாத்திரமே நிறைவேறும்.
அதாவது நிறைவேறாத ஒரு திட்டத்தை, நிறைவேற்றப்பட முடியாத ஒரு திட்டத்தை நாம திட்டமிடுவது என்பது பிரயோஜனமானதா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா இல்லை. அது நடக்க போகிறது இல்லை, நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு உட்கார்ந்து நம்ம யோசித்து அதை திட்டமிட்டு பிளான் பண்ணி இப்படியெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து காலங்களை விரயமாக்குவது அத்தனை அவசியமானதா என்று நமக்கு நாமே ஒரு கேள்வி எழுப்ப வேண்டும். அவர் சொல்கிறாரு, மனுஷனுடைய யோசனைகள் ரொம்ப சிறியது என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55வது அதிகாரம் 8வது 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்களுடைய வழிகளை பார்க்கிறோம் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிறோம் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளவு தூரம், இதை கணக்கிட முடிந்தால் நீங்கள் திட்டமிடுங்கள் என்று சொல்லுகிறார். அவ்வளவு உயரமான திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கென ஒரு திட்டம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. நம்மை குறித்ததான ஒரு திட்டத்தை அவர் வரைந்து வைத்திருக்கிறார். நாம் அவருடைய கரத்தில் எப்படிப்பட்ட கருவிகளாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிவார். வேதவசனம் சொல்வது, அவருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினாலே வாய்க்கும். அதனால தான் நீதிமொழிகளில் அருமையான ஞானி சொல்லுகிறார் 3:5, உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்கை செய்வார் என்று சொல்லுகிறார். உன் வழிகளை கர்த்தருக்கு என்ன செய்ய ஒப்புவித்து விடு, அவர் காரியங்களை வாய்க்கை செய்வார். அதனால் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானதை நிறைவேற்ற நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். தாவீதுடைய மனதில் ஒரு பெரிய ஆசை இருந்தது, தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும், ஒரு மகிமையான ஆலயத்தை கட்ட வேண்டும், உடன்படிக்கை பெட்டி அதுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய பெரிய ஆசை. திட்டமிடுகிறான், பொருட்களை சேர்க்கிறான், செல்வத்தை சேர்க்கிறான், எல்லாம் செய்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இல்லைப்பா, உன் கையினால் அதை நான் கட்ட முடியாது. இந்த கைகள் இரத்தக்கரை படிந்த கைகள், ஆனால் உன்னுடைய குமாரனுடைய கரங்களே அதை கட்டும் என்று சொல்லுகிறார். ஒரு மகிமையான ஆலயத்தை சாலமோன் கட்டி முடித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய திட்டங்கள் உங்களுடைய திட்டங்கள் போல் ஆனது இல்லை என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நம்ம ஆண்டவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருப்பதற்கு நம்ம கற்றுக்கொள்ளுவோம். அவர் தமக்கு சித்தமானது இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய கொடுத்திருக்கிறாரோ, பரலோகம் இந்த நாளில் உங்களை கொண்டு எதை நிறைவேற்றுவதற்கு விரும்புகிறதோ அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, இந்த நாளில் உங்கள் சித்தம் செய்ய எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் கொடுத்திருக்கிற பணிகளை உண்மையோடு உத்தமத்தோடு நிறைவேற்றுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். சுயநலத்திற்காக இல்லை, சுய பெருமைக்காக இல்லை, தேவனுடைய இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக ஆண்டவர் திட்டமிட்டபடி செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். அவருடைய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.